ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு பாருங்கள், ரொம்ப நேரமாக மிஷின்லேயே உட்காந்து என்னவோ பண்ணிக்கிட்டே இருக்கா. நானும் கிட்ட போயிட்டு என்ன பாப்பா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நீங்கள் தான் எனக்கு தையலே சொல்லித்தர மாட்டீங்கம்மா, நானே வந்து தைச்சி மடித்து வச்சு தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து துணியை வெட்டி மடிச்சிட்டு இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் சரி ஆர்வமாக தைக்கிற பிள்ளைக்கு நம்மளும் சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு நானும் உட்காந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவளே வந்து துணியை மடித்து தைக்கிறதுக்காக போனால், ஆனால் அந்த மாதிரி நீ வைக்கக்கூடாது. துணியை வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம மிஷினில் துணியை எப்போ தைக்கிறதா இருந்தாலுமே அதிகமாக உள்ள துணி வந்து பலகை பக்கம் இருக்கணும். கொஞ்சமாக உள்ள துணி வந்து ஊசிக்கு இந்த பக்கம், அதாவது நமக்கு ரைட் சைடில் கொஞ்சமாக இருக்க துணி இருக்கணும், நமக்கு லெஃப்ட் சைடில் நிறையா இருக்க துணி இருக்கணும். அது மாதிரி வச்சு தான் நாம் தைக்கணும். சரி, இதான் வந்து முக்கியமாக ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதுதான் உங்களுக்கு. நான் வீட்டில் தைக்கிறப்ப நூல் கோக்கிறது இதெல்லாம் வந்து கிட்டக்க நின்று பார்த்து அதுமாரி அவள் நூல்லாம் கோக்கெல்லாம் கற்றுக்கிட்டு அவளே நூல்லாம் கோத்துக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ துணி வந்து சும்மா வேஸ்ட்டு துணியை எடுத்து சும்மா தைச்சி தைச்சி பார்ப்பா. இப்போ நான் வந்து மடித்து வச்சு நாலு பக்கமும் ஓரம் வந்து மடித்து வச்சு தைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது போல் ரெண்டு மடிப்பு மடிச்சுக்கோங்க. ஒரு கட்டமாக நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு துணியை வெட்டி ரெண்டு மடிப்பு மடித்து வச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் வந்து ஃபஸ்ட்டு யாருக்குமே வந்து இந்த கெட்டி தையல் போடுறதுக்கு வராது. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் கெட்டி தையல் போடுறதுக்கு வரும். அதனால நான் கெட்டி தையல்லாம் சொல்லித்தரல இப்போதைக்கு. சும்மா நான் ஓரத்தில் தையல் போட கற்றுக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஓரமாக தையல் போடு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அவள் தான் தைச்சிட்டு இருக்கா பாருங்க. நூல் வந்து கொஞ்சம் சுருக்கிட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பழக பழக தான் நமக்கு தையல் வந்து வரும். எதுவுமே எடுத்தோடனே வராது இல்லையா? பாருங்க, பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்திருக்குது. ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. அப்புறம் இன்னொரு சைடும் இது போல் வந்து மடித்து தைச்சிக்கலாம். ஆனால் வந்து நம்ம இதுமாரி ஸ்கொயரில் துணி வந்து தைக்கும் போது நம்ம தைச்சிட்டே வரும்போது இன்னொரு சைடு அப்படியே நம்ம மடிச்சுக்கணும். சும்மா ஊசிலேருந்து எடுத்து எடுத்துட்டு நம்ம மடித்து மடித்து தைக்கக்கூடாது. தைச்சிட்டே வரும்போதே மடித்து சேர்த்து அப்படியே தைக்கணும். பாருங்க, அதையும் நான் சொல்லியிருக்கேன், சொல்லி கொடுத்துருக்கேன் இப்படிதான் தைக்கணும்னு சொல்லிட்டு. இது போல் நீங்கள் மடிச்சுக்கோங்க. ஒரே அளவாக வர மாதிரி ஓரத்தில் எந்த மாதிரி நீங்கள் ஓரத்தில் தையல் போட்டிங்கன்னா நீங்கள் புடவை ஓரம் அடிக்க தயாராகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? இந்த மூலையில தான் இந்த மாதிரி தையலை நீங்கள் அப்படியே அடிச்சிடாத அடியில் அப்படியே மடித்து வச்சு தைக்கிறதுக்கு கற்றுக்கணும். அதையும் நாம் எப்படி அப்படியே தைக்கும் போது மடித்து வைக்கலான்றதையும் பார்க்கலாம். அதாவது கண்டினியூஸாக, அதாவது மிஷினை நிப்பாட்டாமல் கண்டினியூஸாக நம்ம தைக்கணும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, இது போல் நீங்கள் மிஷினை தைச்சிட்டு வரும் பொழுது கொஞ்சம் அந்த மூளை பக்கம் வரும் பொழுது நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே மிஷினை ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிக்கிங்க. நிப்பாட்டிட்டு நீங்கள் அடியில் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உள்பக்கமாக 2 மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் தைச்சிட்டு வரும்போது கரெக்டாக நீங்கள் அந்த கார்னர் ஓரத்தில் தையல் போடணும். ஆனால் மிஷின் வந்து கொஞ்சம் நமக்கு ஆரம்பத்தில் கண்ட்ரோல் இல்லாத போகும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக நம்ம நிப்பாட்டுறதுக்கு நமக்கு வரும். சரியா? இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து கொஞ்சம் நவுந்து வந்துருச்சு மிஷினு. நாம் ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு நவுத்தி வச்சு அப்படியே கண்டினியூஸாக நம்ம தையல் போட்டுக்கலாம். ஒயிட் கலர் துணிக்கு எதுக்காக ரோஸ் கலர் நூல் கோத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், அப்போ தான் நம்ம தைக்கிற தையல் நமக்கு தெளிவாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்களும் இது போல் போட்டுக்கோங்க. பரவாயில்ல, இன்னைக்கு எல்லாம் ஓரம் அடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாம் கற்றுக்கிட்டோம் இல்லைங்களா? நீங்களும் வேஸ்ட்டு துணி எடுத்து டக்குன்னு தைச்சி பாருங்கள். 4 பக்கமும் அது மாதிரி மடித்து நீங்கள் தைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் புடவையில் நீங்கள் பூனம் புடவை, பட்டு புடவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக தைரியமாக நீங்கள் ஓரம் அடிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கை வந்து ஷேப்பு, கழுத்து, அது அப்புறம் கை ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் வளைவான இடம் இல்லையா, அதுக்காக இது மாதிரி ரவுண்டு போட்டுக்கோங்க. நான் வந்து எல்லோ கலரு சாக் பீஸில் போடுறேன். நீங்கள் வேணால் பேனாவில் இல்லை பென்சிலில் நல்லா தெரிகிற மாதிரி இது போல் நீங்கள் ரவுண்டாக அப்படியே போட்டுக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது மேலே ஸ்டிச்சஸை நீங்கள் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பா மாதிரி எல்லாம் போட்டு நீங்கள் கட்டம் கட்டமாலாம் போட்டு அது மேலே நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் பேரை கூட நீங்கள் பெருசாக இனிஷியல் ஏதாவது ஒன்று எழுதி அது மேலே நீங்கள் எப்படி நம்ம தைக்கிறது, எங்கே நிப்பாட்டுறது, அந்த கார்னர்லலாம் எங்கே வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் தைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே தைக்கிறதுக்கு வந்துடும். இப்போ இது போல் இந்த ரவுண்டில் கரெக்டாக நம்ம வரைஞ்சிருக்கிறது மேலேயே நம்ம துணியை அப்படியே ஸ்லோவாக மிஷினை ஸ்லோவாக துணியை கொஞ்சம் அப்படி இப்படி நவுத்தி நம்ம கை ஷேப்பு அப்படியே வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நம்ம தைச்சி பார்க்கணும். அப்புறம் தைச்சி பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து அது ப்ராக்டிஸ். அதாவது வந்து இப்போ ஒரு வண்டி கற்றுக்குறாங்க, வண்டி ஓட்டுறாங்கன்னா எட்டு போட்டு காட்டுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் தையலில் இதுவும் உங்களுக்கு ஒரு லைசன்ஸ் மாதிரி. இந்த ரவுண்டு இந்த ஷேப்லாம் நீங்கள் தைச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் சூப்பராக டெய்லர் ஆகிறதுக்காக நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ பாருங்கள், கையை நான் ஃப்ரீயாக நம்ம வச்சு ரொம்ப டைட்டாக அப்படி துணியை பிடிக்காத கையை ஃப்ரீயாக விட்டு துணியையும் ஃப்ரீயாக விட்டு அப்படின்னு சும்மா அப்படியே நவுத்து நவுத்தி ரவுண்ட் ஷேப்பு நான் தைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் கரெக்டாக அந்த கோடு மேலே நீங்கள் லைட்டாக, ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணாத லைட்டாக கையை வச்சு ஜஸ்ட்டு சும்மா அப்படியே திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் இது மாதிரி தைச்சி பழகிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த நெக் டிசைன்லாம் தைக்கும் போது உங்களுக்கு அந்த டிசைன்லாம் நல்லா வரும். இந்த பாருங்கள், இது போல் நீங்கள் தைங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் இது போல்.
இது கொஞ்சம் மட்டும்தான் நான் தைச்சேன், பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவே தைச்சிட்டா. இதுமாரி பா ஷேப்பும் பாருங்கள் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு. பா ஷேப்பு, டைமண்ட் ஷேப் இந்த மாதிரிலாம் நம்ம தைக்கும் போது கரெக்டாக அந்த ஷேப் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கார்னர் கிட்ட வந்து நம்ம நிப்பாட்டிட்டு ப்ரெஷர் புட்டு இருக்கு இல்லையா, அதை ஊசியை கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி தைக்கணும். அவ்வளோதான். இந்த மாரி நீங்கள் தைச்சிங்கனாலே உங்களுக்கு ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நான் ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு ஊசியை துணியில் இறக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் திருப்புறேன். அந்த மாதிரி தான் நீங்கள் திருப்பிட்டு நீங்கள் தைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாம் இப்போ நான் கெட்டி தையல் போடுறது எப்படி, அதாவது ஃபஸ்ட்டு எப்போவுமே தைக்க ஆரம்பிக்கும் போது தையல் வந்து பிரியாத இருக்கிறதுக்காக ஒரு டக் அடிக்கிற மாதிரிக்க அடிப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து இந்த கெட்டி தையல் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அந்த கெட்டி தையல் எப்படி போடுறதுன்னு சொன்னால், துணியை நாம் மிஷினில் அப்படியே பிடிச்சிக்கணும், லைட்டாக பிடிச்சிக்கிட்டு ப்ரெஷர் போட்டு நம்ம லைட்டாக தூக்கிக்கணும். தூக்கிக்கிட்டு துணியை வந்து பார்த்திங்கன்னா தைக்கும் போது கொஞ்சம் பின்னாடி தள்ளி முன்னாடி இழுக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் பின்னாடி தள்ளி முன்னாடி இழுக்கும் போது தையல் வந்து உங்களுக்கு ரெண்டு தையல் அதில் கெட்டியாக போய் விழுவும். அதுதான் வந்து நம்ம ரஃப் கெட்டி தையல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் இது கொஞ்சம் கஷ்டம்தான் பிகினர்ஸ்க்கு, ஆனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நமக்கு ஈஸியாக வரும். பார்த்தீங்களா? ப்ரெஷர் போட்டு தூக்கிட்டு தான் நம்ம கெட்டி தையல் போடணும். அப்போ தான் துணி நகர்ந்து போகும், முன்னே போய் பின்னாடி வரணும். அதனால இது போல் பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் சொல்லித்தரது உங்களுக்கு புரிஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.